ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா 6th polity 100 questions வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ telegram channel இதோட PDF வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் 100 கொஷின் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு ஸோ OMR ஷீட்டில் ஷேர் பண்ணி பாருங்கள். ஸோ ஷேர் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ கொஷின் கரெக்டு அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா டுமாரோ மார்னிங் ஒரு 8 o'clock உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, டிலே ஆயிடுச்சு. கிளாஸ் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ கொஷின் நம்பர் 38 மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஆன்சருமே கரெக்டு, சரிங்களா? ஸோ அதை கொஞ்சம் மிஸ்டேக்கு நான் கடைசியாக தான் பார்த்தேன், அப்லோட் பண்ணிவிட்டு பின்னாடி தான் பார்த்தேன். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த ஒரு கொஷின் மட்டும்தான். ஸோ அது மட்டும் எல்லாமே ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஷின் வந்து பார்த்திங்கன்னா போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு கொஷின்ஸ்லாம் எப்படி இருக்குது, ஸ்டாண்டர்டாக இருக்கா? ஸோ 6th ஃபுல்லாகவே இது கவர் பண்ணிட்டேன். ஸோ ஒரு கொஷின் கூட விடாமல் எல்லா கொஷினும் இதில் கவர் ஆயிடுச்சு. ஸோ ஒரு TNPSC எக்ஸாமில் ஸோ எந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக கொஷின் கேட்பாங்களோ ஸோ அந்த அளவுக்கு ஒருத்த வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட்டு போட்டு பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தமிழுக்கு எப்போ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ மண்டே, ஸோ நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ தமிழ் வந்து எப்படி படிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டெஸ்ட்டு போடலாம், சரிங்களா? டெஸ்ட்டு கொஷின்ஸ்லாம் எப்படி இருக்கும், ஸோ எங்கேருந்து எடுப்பேன், ஸோ எல்லாமே உங்களுக்கு நான் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் telegram சேனலும் நம்மளோட யூடியூப் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்கிறத விட ஸோ நமக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் தான், சரிங்களா? நமக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கக்கூடிய ஒரு டெஸ்ட் பேட்ச் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீஸ் கட்டி படிக்கிற மாணவன் கூட இந்த அளவுக்கு கொஷின் ஸ்டாண்டர்ட் வந்து எடுப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ இது வந்து நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு எந்த மாதிரி கொஷின் எடுக்கலாம் அப்படின்றதும் சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ இதில் ஒரு 5 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து எடுத்திருப்பேன், சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான், சரிங்களா? ஸோ எல்லா கொஷினுமே தெரிஞ்ச கொஷினாக இருக்கிறத விட ஸோ தெரியாத கொஷின் வந்தால் நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஸோ நீங்கள் இந்த கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஒரு 5லேருந்து 6 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து, அதாவது school book question with previous year question தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருப்பேன், சரிங்களா? இதோட ஃபாண்ட்டு சைஸும் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ 17 பேஜ் மொத்தமாக. ஸோ 100 கொஷின் 17 பேஜ் ஓகே தான். நீங்கள் 1/2 போட்டிங்க அப்படின்னா ஸோ ஒரு 8 பேப்பர் தான் வரும், மொத்தமாக 8 பேப்பர் தான் வரும். ஸோ எந்த அளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணி ஷார்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் கொடுக்கணுமோ அந்தளவுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ கொஷின்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஷார்ட்டுமே பண்ண கிடையாது. ஸோ வரிசைப்படுத்துக, கூற்று காரணம், ஸோ TNPSCயில் கேட்கக்கூடிய கொஷின் ஆகட்டும், ஸோ அது போடலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த்துலேருந்து நம்ம கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ மார்னிங் 8 o'clock answer key வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ மறக்காமல் எல்லாருமே இந்த டெஸ்ட்டை போடுங்க. டெஸ்ட்டை போட்டு நாளை காலைல 8 மணிக்கு அப்லோட் பண்ணுற ஆன்சர் கீயை செக் பண்ணிவிட்டு ஸோ உங்களுடைய மார்க் எவ்வளோங்கிறத கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ தொடர்ந்து ஒரு 200 பேர் 250 பேர் வந்து ஃபாலோவர்ஸ் பண்ணுறீங்க. ஸோ அதில் ஒரு 50 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபோக்கஸாக நம்மளுடைய யூடியூப் சேனல் வந்து வாட்ச் பண்ணுறாங்க. ஸோ ரெகுலராக கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? ஸோ வந்து அவங்க நல்லா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டாக அந்த 50 பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ பதிவில் வந்து சந்திக்கலாம். Thank you, thank you so much.